ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபத்தை பற்றி அநேக இடங்களில் பேசியிருப்பார். நம்மளுடைய வேதத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய ஜெப வாழ்க்கையில் அநேக விதமான ஜெபங்கள் நம்முடைய வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. தனி ஜெபம், குடும்ப ஜெபம், அது மட்டும் இல்லாமல் கூடி ஜெபிக்கிற ஜெபம், உபவாச ஜெபம், இந்த மாதிரி அநேக காரியங்களை நம்முடைய வேதத்திலே நம்ம பார்க்க முடியும். ஆனால் இவை எல்லாவற்றிலும் முக்கியமான ஜெபம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமான ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட ஜெபம்தான். தனிப்பட்ட ஜெபத்திற்கு கிடைக்கக்கூடிய பதில் நமக்கு வேறு விதமான ஒரு ஆசீர்வாதத்தை தரும். வேதத்தில் அநேக இடங்களிலே நம்ம இந்த தனிப்பட்ட ஜெபத்தை பற்றி நிறைய இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். நம்முடைய வேதத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அதில் ஆண்டவர் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். இந்த வார்த்தையில ஆண்டவர் அநேக காரியங்களை நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. முதலாவது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்மளுடைய அறை கதவை நம்ம பூட்டி ஜெபிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்படி நம்ம பண்ணும்பொழுது அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா நமக்கு எப்படி பதிலளிப்பாராம், வெளியரங்கமாய் பதிலளிப்பார் அப்படின்ற இரண்டு காரியங்களை இந்த வேதத்துல நமக்கு தெளிவாக பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல நம்ம அநேக இடங்களிலே இந்த தனிப்பட்ட ஜெபத்திற்கென்று ஒரு வல்லமையான வார்த்தைகள் உண்டு. மத்தேயு 21, 22 நீங்கள் எடுத்து படிச்சு பாருங்க. மத்தேயு 25, 29, மத்தேயு 7, 7, 8, இந்த மாதிரி நிறைய இடங்களில் ஆண்டவர் இந்த தனி ஜெபத்தை குறித்தும் தனி ஜெபத்திற்கான சிறப்பை குறித்தும் அநேக இடத்துல ஆண்டவர் நம்ம கிட்ட பேசியிருக்காரு. ஏன் இந்த தனிப்பட்ட ஜெபத்திற்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னா, அது நமக்கும் தேவனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை நமக்கு விரிவுபடுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம அநேக இடங்களிலே நம்ம சோர்ந்து போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, இன்னொருத்தர்கிட்ட போய் எனக்கு ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்ட்டு நம்ம கேட்போம். அதே நம்மளுடைய சபையை சார்ந்தவர்கள், நமக்கு தெரிந்தவர்களோ இல்லை நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானவங்களோ, நம்ம சர்ச்சில் இருக்கிறவங்க கிட்டேயோ நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்முடைய குறை நிறைகளை சொல்லி நம்ம ஜெபம் பண்ண சொல்வோம். அவங்களும் நம்மளுக்காக அநேக இடங்களில நம்ம ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஜெபங்கள் எல்லாத்திற்குமே தேவன் நிச்சயமாக பதில் தருவார். அதை காட்டிலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு என்ன தேவை இருந்தாலும் நம்ம டைரக்டாக போய் ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணணும்னா, எனக்கு இந்த தேவை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம தான் ஜெபம் பண்ணணும். நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அதற்கான காரியங்களை நமக்கு வாய்க்க பண்ணி தருவார். எப்பொழுதுமே ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை என்னைக்குமே நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா விட்டுடக்கூடாது. அந்த தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தான் நம்மளுடைய ஜெப வாழ்க்கை. நம்முடைய ஜெப வாழ்க்கை நமக்கு எந்த அளவுக்கு நாமும் ஆண்டவரும் ஒரு தொடர்புல இருக்கிறோமோ அந்த தொடர்பை கொண்டு தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை நிச்சயமாய் செய்வார்.
மத்தேயு 7ஆம் அதிகாரத்திலையும் ஆண்டவர் தெளிவா என்ன சொல்லுவார்னா, உனக்கு என்ன வேணும்னாலும் நீ என்கிட்ட வந்து கேளு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேளுங்கள் கொடுப்பேன், தட்டுங்கள் திறப்பேன், தேடுங்கள் கண்டடைவீர்கள். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும், தேடுகிறவர்கள் கண்டடைகிறார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, நீ எந்த காரியத்துக்காக என்கிட்ட வந்து கேட்கிறியோ அந்த காரியத்தை நான் என்ன பண்ணிடுவேன், கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு தான் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய தேவைகள் சந்திக்கப்படணும், நம்மளுக்கு தேவையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கணும்னும் பொழுது நம்ம கண்டிப்பா யார்கிட்ட போய் கேட்கணும்னா ஆண்டவர்கிட்ட தான் நம்ம போய் கேட்கணும். நம்ம கேட்கும் பொழுது நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு தேவன் நிச்சயமாகவே அதற்கு தகுந்த பதிலை நமக்கு தருவார். நம்முடைய வேதத்திலே அநேகரை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அநேகர் ஜெபத்தினாலதான் ஆசீர்வாதத்தை வாங்கியிருக்காங்க. நீங்க அன்னாளுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. அன்னாள் வந்து அவனுடைய கணவராலையும் சரி, அவனுடைய கூட இருந்தவர்களாலையும் சரி, அநேக காரியங்களில அவ வந்து ரொம்ப அற்பமாய் எண்ணப்பட்டாள். தன்னுடைய சொந்த வீட்டிலேயே அவள் அற்பமாய் எண்ணப்பட்ட பொழுது கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவ விடவே இல்லை. அவ அப்படி ஜெபம் பண்றா, சர்ச்சுக்கு ஓடி போறா, கதறி அழுறா சபையில. அவளுடைய அந்த தனிப்பட்ட ஜெபம் அவளுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா தீர்க்கதரிசியாகி அவர் கூட என்ன சொல்றாரு, நீ குடிச்சிட்டு ஏன் இங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கிறாரு. ஆனா அன்னாள் என்ன பண்ணா, தன்னுடைய இருதயத்துல இருந்த எல்லா காரியங்களையும் ஆண்டவருடைய பாதத்துல ஊற்றி ஜெபம் பண்றா. தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு எதுவுமே இல்லை, நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில அவ பயணிக்கும் பொழுது கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி தான் அவ வந்து போயிருக்கா. அந்த மாதிரி அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு, அழகான சாமுவேல் தீர்க்கதரிசியை கொடுக்கிறாரு. இன்றைக்கும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்முடைய தேவனை நம்ம சார்ந்திருக்கும் பொழுது, தேவனிடத்துல போய் தனிப்பட்ட வாழ்க்கையில ஜெபம் பண்ணி கேட்கும் பொழுது ஆண்டவர் அந்த காரியங்களை நமக்கு நிச்சயமாக வாய்க்க செய்வார். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம முதல்ல போய் ஆண்டவர்கிட்ட நம்மளை அர்ப்பணிச்சிடணும். நம்ம கேட்கிற காரியங்கள் நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற ஒரு தொடர்பை அது ஏற்படுத்தி தரணும். நீங்க என்னதான் ஒரு மனுஷங்க கிட்ட போயிட்டு நம்மளுடைய கவலைகளையோ நம்முடைய பாரங்களையோ நம்ம சொன்னாலும் அதற்கான பலன் நம்மளுக்கு பெருசா எதுவுமே இருக்காது. அதற்கான காரியங்களை அவர்களால் ஆறுதல் சொல்ல முடியுமே தவிர ஒரு தீர்வை அவர்களால் கொடுக்க முடியாது. ஆனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல போய் நம்முடைய ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது அதற்கான பதிலை நிச்சயமாய் தேவன் நமக்கு என்ன பண்ணுவார், கண்டிப்பா தருவார். அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அப்படிதான் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அன்னாளுடைய ஜெபத்தை கூட நம்ம வந்து அநேக இடங்களில நம்ம வந்து இந்த சாமுவேல் புஸ்தகத்துல நம்ம பார்ப்போம். ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய பாட்டே பாடி ஆண்டவரோட நாமத்தை பயங்கரமா மகிமைப்படுத்துறா அன்னாள்.
நம்முடைய புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஜெபம் எவ்வளவு முக்கியமானதுன்றதை ஆண்டவரே நம்மளுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அநேக இடங்களிலே பார்த்தோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவே தனியாக போய் தான் ஜெபம் பண்ணியிருப்பார். அதிகாலையில் இருட்டோடு எழுந்து போயிட்டு பிதா கிட்ட உட்கார்ந்து ஜெபம் பண்ணியிருப்பார். காரியங்கள் வாய்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட ஜெபம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆண்டவர்கிட்ட காரியத்தை கேட்பதற்கு முன்பதாக அந்த காரியம் எப்படிப்பட்டதுன்றதை நம்ம ஆராய்ஞ்சு அறிஞ்சு ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும். ஏதோ ஒரு காரியத்திற்காக நம்ம போய் ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம் அப்படின்னா அது தேவையான காரியமாக இருந்தால் தேவன் நிச்சயமாக இதை நம்முடைய வாழ்க்கையில வாய்க்க செய்வார். அது தேவையற்ற காரியமாக இருந்தால் தேவன் நிச்சயமாக அதை என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக வெயிட்டிங் லிஸ்டில் தான் போடுவார். என்னுடைய மகளுக்கு அது தேவையான காரியமா, என்னுடைய மகனுக்கு அது தேவையான காரியமா என்பதை ஆண்டவர் நிச்சயமாக பார்த்துட்டே இருப்பார். நம்ம ஆண்டவர்கிட்ட எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படின்னும் போது நம்முடைய தேவைகள், நம்மளுடைய காரியங்கள், நம்ம எதுக்காக ரொம்ப நாளாக ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆண்டவரோட பாதத்தில் போய் உட்கார்ந்து அழுது ஜெபம் பண்ணணும். அன்னாள் கண்ணீர் விட்டு தான் ஜெபம் பண்ணினாள். எல்லா ப்ரேயரோட கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பெரிய ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. நம்மளுடைய சங்கீதத்தில் கூட பார்த்தோம் அப்படின்னா கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் தான் கம்பீரமாக இருப்பார்கள்னு வேதம் சொல்லியிருக்கு. நம்ம கண்ணீரோடு ஆண்டவரோட பாதத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் நிச்சயமாய் தேவன் நமக்கு பலன் கொடுப்பார். நம்ம ஜெபிக்கிற ஜெபம், அதற்கென்று இருக்கக்கூடிய அந்த முறை, அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும்? கடைபிடிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பை எந்நேரமும் நம்ம என்ன பண்ணணும்னா அதை விட்டு விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல போயிட்டு நம்ம ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக இதை எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஏதாவது ஒரு வேலையோட ப்ரொமோஷன்ஸ்க்காக ஆண்டவர்கிட்ட ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கீங்களா? இல்லை நீங்கள் வந்து காலேஜ் அட்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒரு ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒரு இன்டர்வியூ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? எக்ஸாம் எழுதக்கூடிய பிள்ளைகளாக இருக்கீங்களா? எல்லா காரியத்திலையும் ஆண்டவரை முதலாவது வையுங்க. ஆண்டவரை முதலாவது வைத்து நீங்கள் ஜெபிக்கும் போது தான் ஆசீர்வாதங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து முதலாவது நமக்கு வரும். அநேக இடங்களிலே நம்முடைய ஜெபம் போய் அந்த இடத்துல தேவையான காரியங்களை ஏற்படுத்தி வைக்கக்கூடியதாய் மாறும். இதற்கு முக்கியமான காரியம் வந்து ஜெபந்தான். நீங்கள் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட முதலாவது ஜெபம் பண்ணணும். ஜெபத்திற்கு தான் தேவன் ஜெயம் தருவார். அதற்கான காரியங்களை எல்லாம் அவர் பார்த்து கொள்ளுவார். ஆனால் முதலாவது நம்ம ஆண்டவர்கிட்ட போய் கேட்க வேண்டியது என்னன்னா, ஏசப்பா இந்த காரியத்தை எனக்கு செஞ்சு கொடுங்க, இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணுங்கன்றதை தான் நம்ம முதலாவது ஆண்டவர்கிட்ட சொல்லி கேட்கணும். இதே மத்தேயு அதே 6ஆம் அதிகாரத்துல தான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 8வது வசனத்துல ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு.
நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆமீன். நம்முடைய தேவை என்ன என்பது அவருக்கு முன்னாடியே தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம அவரால் உருவாக்கப்பட்டவர்கள், நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள். நமக்கு என்ன வேணுன்றதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடியே தெரியும். பட் என்ன இருந்தாலுமே நம்ம போய் ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது அதனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம பிரயாசப்படணும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது அந்த ஒரு காரியத்தை மட்டும்தான். என் மகன் என்கிட்ட வந்து கேட்கணும், என் மகன் என்கிட்ட வந்து கேட்கணும், இந்த காரியத்தை நான் அவனுக்கு செய்யணுன்ட்டு நான் விருப்பமாக இருக்கேன், ஆனால் என் மகன் என் பிரயாசப்பட்டு என்கிட்ட வந்து கேட்கணுன்றது தான் ஆண்டவர் தினந்தோறும் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்மளுடைய எல்லா வேலைகளையும் முடித்து விட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய நன்றி அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டு. நம்மோடு பயணிக்கிறவர்கள், நம்மோடு இந்த நாளை ஆரம்பித்த எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு இந்த நாட்களில் இல்லை. ஆனாலும் ஆண்டவர் நமக்கு இவ்வளவு காரியங்களை வாய்க்க பண்ணி நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னும் போது நம்ம தினந்தோறும் ஆண்டவருக்கு என்ன பண்ணணும்னா நன்றி சொல்லணும். நம்மளுடைய ஜெபத்துல ஆண்டவர்கிட்ட ஒரு சீக்கிரட்டா நம்ம போய் பேசும்போது, நம்ம தனியாக ஆண்டவர்கிட்ட போய் பேசும்போது அதோட ரிசல்ட் எப்படி ஆண்டவர் கொடுப்பாருன்னா, நம்ம யாரெல்லாம் வந்து அவமானப்படுத்தினாங்களோ, யாருக்கெல்லாம் முன்னாடி வந்து நம்ம தலை குனிஞ்சு நின்னமோ அத்தனை பேரும் வந்து அதை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் அப்படி ஒரு பெஸ்டான ஒரு ரிசல்ட்டை கொடுப்பார். அதைத்தான் அந்த வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லும். நீ அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உனக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். எப்பொழுதுமே ஆண்டவரோட அவுட்புட் எப்படி இருக்குன்னா, அநேகர் பார்க்கக்கூடிய அளவுல தான் ஆண்டவரோட அவுட்புட் இருக்கும். என்னைக்குமே ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதம் சீக்கிரட்டாக இருக்காது. ஒரு 4 செவுத்துக்குள்ள முடிஞ்சு போகிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நிச்சயமா யாருக்குமே கொடுக்கவும் மாட்டார். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் அநேகருடைய கண்கள் காணும்படியாகத்தான் அந்த ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பார். அந்த ஆசீர்வாதத்தை பார்க்கிற கண்கள் நம்மை ஆச்சரியத்தோடு பார்க்கும்படி ஆண்டவர் செய்வார். அதுதான் ஆண்டவரோட வேலையே. ஆண்டவர் அந்த காரியத்துக்காக தான் நம்முடைய பிள்ளை நம்மை நோக்கி கூப்பிடணும், என்னை நோக்கி கூப்பிடும்போது அந்த காரியத்தை நான் என் பிள்ளைக்கு செய்யணுன்றது தான் ஆண்டவர் ரொம்ப ஆசீர்வாதத்தோடு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையில நம் தேவனிடத்துல இருக்கக்கூடிய அந்த தொடர்பை நம்ம ஒரு நாளும் துண்டித்து போடக்கூடாது. இந்த ஜெபத்துல நமக்கு 2 விஷயங்கள் ரொம்ப தேவையானது. நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறோம் அப்படின்னா முதலாவது நமக்கு தேவையானது விசுவாசம், இரண்டாவது காரியம் பரிசுத்தம். இந்த விசுவாசம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையிலே சரியாய் இருக்கிறதா, விசுவாசத்தை நாம் இழந்து போகிறோமா, எந்த இடத்துல நம்முடைய விசுவாசம் குறைவாய் காணப்படுகிறது, இந்த காரியத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா உட்கார்ந்து ஆராய்ந்து அறிய வேண்டும். ஏன்னா விசுவாசம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது கூடாத காரியம்னு வேதம் ரொம்ப அழகா நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு.
விசுவாசத்தோடு காத்திருக்கும் பொழுதுதான் ஆண்டவர்கிட்டேருந்து பலனை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் மாத்திரம்தான் ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். விசுவாசம் நம்ம கிட்ட ஒருவேளை குறைந்து காணப்படுமாயின், விசுவாசம் இல்லாமல் இருக்கிற ஒரு ஜெபம் எப்படி இருக்குன்னா, அது ஒரு பலனில்லாத ஒரு ஜெபமா இருக்கும். நிலத்துல விதைக்கப்படுகிறதான விதை எப்படி இருக்கணும்னா, நல்ல நிலங்களில விதைக்கப்படுகிற விதையா இருக்கணும். நம்முடைய ஜெபம் மற்றவர்களை உயிர்ப்பிக்க கூடியதாய், நம்மளுடைய ஜெபத்திற்கான பதில் நமக்கு கிடைக்கக்கூடியதாய் நம்ம இருக்கணும்னா அதற்கு முக்கியமான காரியம் விசுவாசம். விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில இல்லை அப்படின்னா நம்ம எந்த காரியத்தையுமே ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசத்தை பற்றி வேதத்துல அநேக இடங்களிலே நம்மளால பார்க்க முடியும். விசுவாசித்தால் மாத்திரமே அநேக காரியங்களை பெற்றுக்கொண்டவர்கள் வேதத்திலே அநேக இடங்களிலே காணப்படுகிறார்கள். ஆண்டவர் விசுவாசத்தை பற்றி எல்லா இடத்துலையுமே பேசியிருப்பார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், அவ்விசுவாசியாயிராதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசத்தினாலே எல்லா காரியமும் ஆகும். இந்த மாதிரி அநேக இடங்களிலே ஆண்டவர் விசுவாசத்தை குறித்து நிறைய பேசியிருப்பார். இதற்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, முதலாவது அடிப்படை நம்ம முதல்ல ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு நம்பணும். ஆண்டவர் இந்த காரியத்தை என் வாழ்க்கையில செய்வாருன்ற ஒரு மன உறுதி நம்ம கிட்ட இருக்கணும். அந்த நம்பிக்கையை நம்ம விட்டுவிடக்கூடாது. ஏன் அப்படின்னா, ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்து நமக்காக மனிதனாய் வாழ்ந்து எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லி கொடுத்துட்டு போனவர் நம்மளுடைய ஆண்டவர். அந்த பரலோகத்தின் மகிமைக்காக தான் நீங்களும் நானும் இந்த நேரத்துல நம்ம காத்திருக்கிறோம். இந்த இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச நாட்களில் ஆண்டவருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த தொடர்பு, நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்கள், தேவன் நமக்கு கொடுக்க போகிற எல்லா காரியங்களும் தான் நம்மளை ஆண்டவரிடத்துல இன்னும் கிட்டி சேர்க்க நம்மளுக்கு உதவி செய்யும். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, எப்பொழுதுமே விசுவாசத்தை மட்டும் நீங்க விட்டுடக்கூடாது. விசுவாசம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விசுவாசம் தான் நம்மளுடைய பேஸ்மெண்ட். ஆக்சுவலி நம்ம ஜெபம் பண்றோம் அப்படின்னா விசுவாசம் இல்லாம ஆண்டவரோட சமூகத்துல நம்ம போகவே முடியாது. அப்படியே நம்ம போனாலும் என்ன ஜெபம் பண்ணணுன்ற வார்த்தையே நம்மளுக்கு வராது. எந்த ஒரு காரியமும் ஆண்டவரிடத்துல போகும்போது விசுவாசத்தோட நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட போய் நம்ம கேட்கும் பொழுதுதான் ஆண்டவர் அந்த காரியத்தை நமக்கு வாய்க்க பண்ணுவார். நீங்க ஆபிரகாமுடைய வாழ்க்கையை கூட எடுத்து பாருங்க. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா எல்லா இடத்துலையும் சொல்லிடுவாரு. நீங்க 12ஆம் அதிகாரம் ஆதியாகமத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா 2வது வசனத்துல ஆண்டவர் அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை அவனுக்கு சொல்லிடுவாரு. ஆனா அந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் அவன் விசுவாசத்தோடு காணப்பட்டான். இதெல்லாம் எங்க எனக்கு நடக்க போகுது அப்படின்னு அன்னைக்கு ஆபிரகாம் நினைக்கல. ஆபிரகாம் ஒரு நாளும் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அது வார்த்தையாக மாத்திரமே எடுத்துக்கொள்ளாமல் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளில் அவன் விசுவாசத்தோடு காணப்பட்டான். அதனாலதான் அவனுடைய விசுவாசத்தை குறித்து நம்ம வேதத்துல ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன் நம்ம படிக்கிறோம். அந்த விசுவாசத்துல அவன் எவ்வளவு வல்லவனாயிருந்தான், ஏன் அவனுக்கு அது நீதியா எண்ணப்பட்டுச்சுன்னா, ஒரு இடத்துல கூட ஆபிரகாம் டவுட்டே படலை. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே அவன் கீழ்ப்படிஞ்சான். தேசத்தை விட்டு போ அப்படின்னாரு, உடனே கிளம்பி போயாச்சு. இந்த இடத்துல தானே இருக்கணும்னாரு, அதுவும் இருந்தாச்சு.
லோத்துக்கும் உனக்கும் சண்டை வரும்னாரு, அதுவும் வந்துருச்சு, பிரிஞ்சு போனாங்க. இப்படி எல்லா காரியங்களையுமே ஆண்டவர் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அனுமதித்தாலும் கூட, ஆனாலும் ஆபிரகாம் தன்னுடைய விசுவாசத்திலே ஒரு நாளும் குன்றி போகவில்லை. ஆபிரகாமுடைய விசுவாசம்தான் ஆபிரகாமுக்கு 100 வயதான பிறகு கூட ஆண்டவர் கொடுத்த அந்த வேத வார்த்தை அவனுடைய வாழ்க்கையில நிறைவேறினது. நான் உனக்கு ஈசாக்கை கொடுப்பேன்னு ஆண்டவர் 75 வயசுல சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா 25 வருடங்கள் கழித்து ஆண்டவர் கொடுத்தாருன்றதை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா அந்த இடைப்பட்ட கால 25 வருஷம் ஆபிரகாம் எவ்வளவு பாடுகளின் வழியாக கடந்து போயிருப்பார், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு போராட்டங்கள் வழியாக போயிருப்பாருலாம் வேதத்துல நம்மளுக்கு குறிப்பிடப்படவில்லை. ஒரு சில இடங்களிலே லோத்துக்கும் அவனுக்கு ஆபிரகாமுக்கும் நடந்த சண்டை பத்தி, அப்புறம் அபிமெலேக்கு கிட்ட இந்த மாதிரி வந்து பொருட்களை வந்து கொள்ளையடிச்சிட்டு போறது, ஆடு மாடை கொள்ளையடிச்சிட்டு போறது, இந்த மாதிரி காரியங்களை பற்றி நாம் படித்திருக்கிறோம். ஆனால் அந்த 25 வருட அனுபவம் எப்படி இருந்ததுன்ட்டு வேதத்துல நமக்கு தெளிவாக கூறப்படவில்லை. ஆனால் நம்மளால யூகிச்சு பார்க்க முடியும் அது எவ்வளவு கஷ்டமான ஒரு வாழ்க்கை, அது ஒரு வனாந்திர வாழ்க்கைன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்பேற்பட்ட காலத்திலும் அவன் வரும்பொழுது கூட அவனுடைய விசுவாசத்துல அவன் எந்த ஒரு இடத்துலையுமே ஆண்டவரே நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு அவன் வந்து எங்கேயுமே ஆண்டவர் குறை சொல்லவே இல்லை. அப்படிப்பட்ட விசுவாசத்தை தான் ஆண்டவர் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட விசுவாசத்திற்கு தான் தேவன் அநேக விதமான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார். இதனால்தான் விசுவாசத்தை ஒரு நாளும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா கைவிடவே கூடாது. விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு தான் ஆண்டவர் இரட்டிப்பான பலனை கொடுப்பார். எப்பொழுதுமே விசுவாசத்திலே நிலைத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசம் எப்பவுமே நமக்குள்ள இருந்துட்டே இருக்கணும். நடக்கவே நடக்காதுன்ற விஷயமா இருந்தாலும் அந்த விசுவாசம் நமக்கு கடுகளவு இருக்குமாயின் அந்த காரியத்தை கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே வாய்க்க செய்வார். இரண்டாவது காரியம் பரிசுத்தம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். பரிசுத்தத்தோடு தான் ஆண்டவரோட சமூகத்துக்கு போகணும். பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவர்கிட்ட போயிட்டு எந்த காரியத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த பரிசுத்தம் என்பது வாழ்க்கையில மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க 1 பேதுரு 1:16 எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்லுவாரு, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் அப்படி சொல்லியிருக்கு வேதத்துல. இதுக்கு என்ன அர்த்தம்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் பரிசுத்தமானவர். அந்த பரிசுத்தத்திற்குள்ளாக நாமும் கடந்து வரணுன்றதை அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். அந்த பரிசுத்தத்தை தான் ஆண்டவர் நமக்கும் கொடுத்திருக்கிறார். நாம் ஆலயத்திற்கு போவதோ, நம் ஜெபிப்பதோ, நம் வேதம் வாசிப்பதோ எல்லாவற்றையும் நம்முடைய பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ளும்படியாக நமக்கு கொடுக்கப்படுகிற காரியங்கள் தான். அதை நம்ம தினந்தோறும் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஆட்டோமேட்டிக்காக பரிசுத்தன்றது ஒன்று நம்ம கிட்ட வரும். நம்மளுடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துவதற்கு தான் நமக்கு தேவை வேத வாசிப்பு. நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துவதற்கு தேவை தான் இந்த ஜெபம். இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைத்து எல்லா காரியங்களுக்காக ஆண்டவர்கிட்ட பிரயாசப்படும் போது பரிசுத்தம் ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்கும்.
நீங்கள் பரிசுத்தத்தோடு ஆண்டவரோட சமூகத்திற்கு, நீங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவரோட சமூகத்திற்கு நீங்கள் போகும் பொழுது, நீங்கள் எப்பேற்பட்ட காரியத்துக்காக ஜெபிச்சாலும் சரி, ஆண்டவர் அதனுடைய அவுட்புட்டை ரொம்ப பெரிய அளவில் கொடுப்பார். இப்படித்தான் ஜெபம் பண்ணணும் அப்படின்றது அநேக இடங்கள்ல ஆண்டவரே நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். நம்ம எப்பொழுதுமே ஜெபம் பண்ணும்போது தேவையற்ற வார்த்தைகளெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணக்கூடாது. தேவைக்கேற்ப வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது வார்த்தைகளை கொண்டு அலம்பக்கூடாது. என்ன காரியமோ அந்த காரியத்தை கொண்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் எந்த காரியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை முன்னமே அறிந்திருக்கிற தேவன் அந்த வார்த்தையை கொண்டு தான் காத்திருக்கிறார் நம்ம கிட்ட. அந்த வார்த்தைகளை தான் ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லி ஜெபிக்கும் பொழுது அந்த காரியங்களை ஆண்டவர் நமக்கு வாய்க்க பண்ணி தருவார். இப்படி ஜெபிக்க வேண்டும் என்பது தனிப்பட்ட வாழ்க்கைக்கான ஜெபம் மிகவும் முக்கியமான ஜெபம். இதில் அநேக ஜெபங்களை குறித்திருக்கிறது. நாம் வருகின்ற நாட்களிலே அநேக ஜெபங்களை குறித்து பார்ப்போம். இந்த தனிப்பட்ட வாழ்க்கையான ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமான ஒரு பங்கை வகிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஜெபங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தையும் காக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க வாழ்க்கையில ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, ஒரு அம்மாவா இருக்கிறீங்க, ஒரு அப்பாவா இருக்கிறீங்க அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி ஜெபங்களிலே உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களுடைய குடும்பத்தின் சிறையிருப்பை மாற்றுவார். உங்களுடைய குடும்பங்கள் காக்கப்படும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகும். உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்படும். இந்த தனிப்பட்ட ஜெபத்திற்கு அப்படி ஒரு பவர் இருக்கிறது. இந்த தனிப்பட்ட ஜெபத்திலே நீங்கள் எந்த காரியத்திற்காக ஜெபம் பண்ணினாலும் தேவன் அந்த காரியத்தை உங்களுக்கு நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கும் கூட தேவன் இந்த காரியத்தை கொண்டு உங்களிடத்துல பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வேளையிலும் கூட இந்த ஜெபம் காரியங்களை குறித்து எங்களோடு நீர் பேசினதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் சொல்லியிருக்கிற வார்த்தையின் வண்ணமாக நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்து உம்மிடத்திலே நிற்கும் பொழுது அதற்கான காரியங்களை எங்களுக்கு நீர் வாய்க்க செய்து அதை வெளியரங்கமாய் எங்களுக்கு பதில் கொடுக்க போகிறதற்காய் நன்றி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் கவலையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில என்ன தேவைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் என் தேவன் சந்தித்து தரும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். இன்னும் அதிகமாய் அவர்கள் கிட்டி சேர அவர்களை உற்சாகப்படுத்துவீராக. அவர்களுடைய தனிப்பட்ட ஜெபங்களிலே கேட்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியான ஆசீர்வாதங்களை அந்த குடும்பங்களுக்கு நீர் தருவீராக. அப்பா, ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஆண்டவரே வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகளை கொடுங்க. அப்பா, பிள்ளைகள் எழுதுகிற எக்ஸாம்ஸ்ல நல்ல மார்க்ஸ் கொடுங்க. கர்த்தர் நீர் அப்படியா எல்லா பிள்ளைகளுடைய குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க. கேளுங்கள் கொடுப்பேன் என்று சொன்ன தேவன், நாங்கள் உம்முடைய சமூகத்துல கேட்கிறோம் அப்பா. நீர் எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதித்து தேவையான எல்லா காரியங்களையும் நீர் வாய்க்க பண்ணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். எங்களுடைய விசுவாசத்திலே நாங்கள் குன்றி போகாத படிக்க விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்திலே நாங்கள் நிற்கிறோம். நிச்சயமாய் தேவன் இந்த ஜெபத்தை கேட்டு அப்பா, இந்த ஆண்டவரே கர்த்தாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதத்தை நிச்சயமாய் செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதை நாங்கள் ஆண்டவரே அநேக ஆண்டவரே இடங்களிலே நாங்கள் காண அப்பா இந்த தேவ வார்த்தை அநேக பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய கர்த்தர் நீர் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். வருகின்ற நாட்களிலே நாங்கள் ஆண்டவரே இன்னும் வேதத்தை பற்றி அதிகமாய் தெரிந்து கொள்ள, அதிகமாய் ஆண்டவரே இந்த வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய கர்த்தர் நீர் எங்களோடு இடைப்படுவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.